வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிஎன்பிஎஸ்சியில மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஒவ்வொரு எக்ஸாம்லையும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒன்று வைக்கிறாங்க, நூறு கேள்விகள் கேட்குறாங்க. இதற்கான சிலபஸை எடுத்து பார்த்தா ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குங்க. என்னப்பா அப்படின்னு கேட்டா, நம்ம குரூப் ஃபோர் சிலபஸ்ல பகுதி ஆவுல இலக்கணம்னு சொல்லிட்டு மொத்தம் இருபத்தி ஒரு தலைப்பு கொடுத்துருப்பான். கரெக்டுங்களா? இந்த இருபத்தி ஒரு தலைப்பும் அங்கேயும் இருக்குதுங்க. அடக்கடவுளே! அப்போ ஒரு எக்ஸாமுக்கு நூறு கேள்வினா இருபத்தி மூணு எக்ஸாமுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு கேள்வியா இருக்குமா? இந்த கேள்விகளை டாபிக் வைஸா பிரிச்சு பிரிச்சு உங்களுக்கு டெஸ்டா கொடுக்க போறேன். புரியலையே? ஒரு உதாரணத்துக்கு பன்னிரெண்டாவது தலைப்பா அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்னு கொடுத்துருப்பான். இந்த டாபிக்கே சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்ல தேடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கூட கிடைக்காதுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம்ல மொத்தம் நாற்பத்தி ஓரு கேள்விகள் கேட்டிருக்கான். அதுல முப்பத்தி ஓரு கேள்விகள் நான் டெஸ்டா வச்சு முடிச்சாச்சு. இன்னும் ஒன்று பத்து போட்டனா கம்ப்ளீட்டே ஆயிடும். இதுவும் பாருங்க, பத்து பத்து கேள்வியா உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கேன். ஏன் சார் அப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பீங்க, அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு ஷார்ட் டைம்ல படிக்கிறவங்களா இருப்பீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க ஃப்ரீயா இருந்தாலும் அஞ்சு நிமிஷத்துல ஒரு டெஸ்ட் எழுதி முடிக்கிற மாதிரி தான் பத்து பத்து கேள்வியா நான் என்ன பண்ணியிருக்கேன், டாப்பிக்கை பிரிச்சு கொடுத்துருக்கேன். இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சரி, என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இதோ பாருங்க, முதல் பக்கத்துலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ நீங்க குரூப்லாம் ஜாயின் பண்ணீங்க இல்லையா, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அங்கேயே வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு TNPSC exam இலக்கணம் அப்படின்னு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு TNPSC exam இலக்கணம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணா இப்ப டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி எழுதலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நான் கொஞ்சம் சிலபஸை பத்தி ஒரு டிஸ்கஷன் பண்ணிடலாங்க. அப்படியே லாஸ்ட் பக்கத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோர் சிலபஸ் கொடுத்துட்டு இருப்பேன். பகுதி ஆவில் மொத்தம் இருபத்தி ஓரு தலைப்புகள் இருக்கும். இந்த இருபத்தி ஓரு தலைப்பும் பள்ளி புத்தகத்துல அவ்வளவா இல்லைங்க. உங்களுக்கே தெரியும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இந்த டாபிக்கு நீங்க புக்கில் தேடினீங்கன்னா அவ்வளவா இருக்காது, கரெக்டுங்களா? மிஞ்சி போனால் ஒரு பத்து இருபது கேள்வி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா த எவ்வகை வாக்கியம், அதே மாதிரி தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினை, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இந்த டாபிக்லாம் நீங்கள் வெளியே புக்கோ இல்லை ப்ராக்டிக்ஸுக்கு வேணும், சரிங்களா? சரி சார், வெளியே புக்கு வாங்கிக்கலாம். சரி, இலக்கணத்தில் தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? சரி, இதில் எவ்வளோ கேள்வி கேட்பான் ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்களேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தால் இலக்கண பகுதியில் மினிமம் முப்பதுலேருந்து நாற்பது கேள்வி கேட்பான். அடேங்கப்பா, அப்போ நம்ம கண்டிப்பாக புக்கு வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த புக்கு வேணாலும் வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்கு. ஒவ்வொரு எக்ஸாம்லையும் நூறு கேள்வி கேட்குறான்னு சொன்னேன் இதே சிலபஸில். அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு கேள்வி ஆச்சா? இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுத்தீங்கன்னா மூணாம் மாசத்துல இருந்து தாங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. அங்கே ஒரு இருபது எக்ஸாம்னு வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அப்போ அங்கே ஒரு ரெண்டாயிரம் கொஷின் ஆயிடுச்சுங்களா? மொத்தம் கூட்டினா நமக்கு எவ்வளோ வருது? அங்கே ஒரு ரெண்டாயிரம் கொஷினு, இங்கே ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கொஷினு, நாலாயிரத்தி முந்நூறு கொஷின் இருக்கு. அதுவும் புது கொஷின்ஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு எக்ஸாம் நடத்தி முடிச்சிட்டாங்க, அதில் ஒரு நூறு கேள்வி. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாதம் எக்ஸாம்னு வச்சுங்க, குரூப் ஃபோர் எக்ஸாமு, அதுக்குள்ளேயே ஒரு பத்து எக்ஸாம் நடத்தி முடிச்சிடுவான் டிஎன்பிஎஸ்சியில். அப்போ அங்கே ஒரு ஆயிரம் கொஷின் கிடைக்கும். அதையும் தூக்கி நீங்கள் போடுங்க, ஐயாயிரத்தி முந்நூறு கேள்வி வந்துருமா? இந்த ஐயாயிரத்தி முந்நூறு கேள்விகள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாவே இதை தாண்டி வேற என்ன கேட்க போறான்? புரியுதுங்களா? நீங்கள் எந்த புக்கு வாங்கினாலும் லேட்டஸ்ட் கொஷின் உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. புரியுதுங்களா? அப்போ இதுக்கு பெஸ்ட்டு என்னன்னா இலக்கணத்துக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷின் பேப்பர் பார்த்தாவே போதுங்க, முழு மதிப்பெண் வாங்க முடியும். நான் சொல்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் தான். இப்போ குரூப் ஃபோர் கொஷின் கடந்த பத்து வருஷம் கேள்வி இருக்கும், குரூப் டூ கொஷின் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தேடினீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆறாயிரம் கொஷின் கிடைச்சிருங்க. ஆறாயிரம் கொஷினுக்கு மேலே எங்கெங்க கேட்க போறாங்க? எதுக்கு சும்மா போய் இந்த புக்கு வாங்கலாமா அந்த புக்கு வாங்கலாமா அப்படி இப்படின்னு குழப்ப வேண்டாம். ஓல்டு கொஷின் பேப்பர் பார்த்தாவே போதும் டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸு. சரி சார், யார் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி பிரித்து கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் நான் அங்கே இருக்கேனே உங்கள் பிரதர். நான் என்ன பண்ணிட்டேன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளான் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாமா, ரெண்டாயிரத்தி முந்நூறு கேள்வியா, இந்த கேள்விகள் எல்லாமே டாபிக் வைஸாக பிரித்து கொடுக்குறேங்க. இப்போ பிரித்து எழுதுன்னு எடுத்தா ஒரு பத்து கொஸ்டின் கொடுத்துட்டேன். இவ்வளோதானு கேட்காதீங்க, டெய்லியுமே அப்டேட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஒரு பிளான் தான் நான் வந்திருக்கேன். அதே மாதிரி எதிர்சொல் தேர்வு செய்தல், நான் அங்கே நம்பரே கொடுத்துருப்பேன். நம்ம சிலபஸில் மூணாவது டாப்பிக்காக இருக்கும், நாலாவது டாப்பிக்காக எதிர்சொல் தேர்வு தேர்ந்தெடுக்கன்னு இருக்கும், ஏழாவது டாபிக் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிதல்னு இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிதல்ல முப்பத்தி நாலு கேள்வி டெஸ்ட்டாக வச்சு கொடுத்துட்டேன். வேர் சொல் தேர்வு செய்தல், வேர் சொல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதில் ஒரு பதினோரு கேள்வி வச்சிருக்கேன். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இதில் ஒரு முப்பத்தி ஒரு கேள்வி. எல்லாமே மினிமம் ஒரு பத்து கேள்வி தாங்க இருக்கும். பத்து பதினோரு கேள்வி தான், அதுக்கு மேலே தாண்டவே தாண்டாது. சரிங்களா? ஸோ இதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு டாப்பிக்காக போட்டிருக்கேன். இன்னும் டாபிக் அப்டேட் பண்ணுவேன், டெய்லியுமே பண்ணுவேன். நம்மளுடைய பிளான் என்னன்னா, ஒரு நாளைக்கு முப்பது கேள்வி இலக்கணத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்களே யோசித்து பாருங்க, மொத்தம் ஆறாயிரம் கேள்வி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அப்போது ஒரு நாளைக்கு முப்பது கேள்வினா அழகாக நம்ம எத்தனை நாளில் முடிச்சிடலாம் நீங்களே கணக்கு பண்ணீங்க. பத்து பத்து கேள்வி தான். எப்போ ஃப்ரீயாக இருக்குங்களோ ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஒதுக்குனா போதும், ஒரு டெஸ்ட் முடிச்சிடலாம். சரிங்களா? எப்போ வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். இப்போதான் எழுதணுன்ற அவசியமே கிடையாது. தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா. இப்போ டெஸ்ட் எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடி ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து நீங்கள் எழுதுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், எந்த டாபிக் எடுக்கலாம், நான் அப்படியே வந்துட்டேன். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் இருக்கு, இது எடுத்துக்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எடுத்துக்கிறேன். ஒன்று டு பதினொன்னு இருக்கு இல்லையா, ப்ளூ கலர் பாக்ஸு, அதை கை வைங்க. அதை கை வச்சா அங்கே பாருங்க, ஒன்று டு பதினோரு கொஸ்டின் சொல்லிட்டு இருப்பாங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணா இவன் அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் கொடுத்துட்டான். ஒரு பக்கத்துக்கு இருக்குது, நீங்களே படிச்சு பார்த்துங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் எப்படி பார்க்கலான்னு மட்டும் சொல்லிடுறேன். நான் என்ன பண்ணுறேன், இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பின்னு கை வைக்கிறேங்க. சரிங்களா? நீங்கள் உங்கள் மொபைலில் கரெக்டாக வரும். ஓகேங்களா? இந்த இதில் வந்து டிஸ்பிளேல சரியாக தெரியல, உங்கள் மொபைலில் தெளிவாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஆப்ஷன் பி கை வச்சேன். சரியாக இருந்தால் க்ரீனில் காட்டுங்க. நான் ஆப்ஷன் பி கை வச்சு ரெட்டில் வந்துருச்சா அப்படின்னா இங்கே பாருங்க, சாரி you are wrong, தவறான கொஷின்னு சொல்லுது. ரெட்டில் வந்துட்டா தவறுங்க. சரிப்பா, நான் ஆப்ஷன் பி கை வச்சேன், தப்பாயிடுச்சு, ரெட்ல வந்துருச்சு. அப்போ இதுக்கு எது சரின்னு கேட்டிங்கன்னா எது கிரீன்ல இருக்கோ அதுதான் சரி. புரியுதா? அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துருமே இன்னொரு கேள்வி கேட்போம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். அடடா, இதுவும் தப்பா போச்சா? ரைட். அப்போ தப்பா இருந்தா ரெட்ல காட்டுங்க, கரெக்டா இருந்தா கிரீன்ல மட்டும்தான் காட்டும். சரிங்களா? நான் இப்போ பாருங்களேன், இதுவும் வரல. எங்க ஏதாவது ஒரு கொஸ்டின் மட்டும் கரெக்டாக பார்த்துருவோம். எதுவுமே நான் கண்ணை மூடின்னு கை வச்சா ஒன்று கூட கரெக்டாகாதோ, அப்போ படிச்சு தான் எழுதணும் போல இருக்குங்க. சரி, நீங்கள் படிச்சே எழுதுருங்க. இங்கே பாருங்க, நான் கொஷினே படிக்காம சும்மா கை வச்சேன். இப்போ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கை வச்சேன், க்ரீனில் மட்டும் காட்டுதா, அப்போ இது சரி. கீழே மெசேஜும் well done you are correct அப்படின்னு வந்துடும். ஸோ மொத்தம் ஒரு பத்து கேள்வி அட்டன் பண்ண எவ்வளோ நேரம் ஆக போகுது நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும், மனசில் அப்படியே பதிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த டெஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முதல்ல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிச்சிடலாம். இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிச்சிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அஞ்சாறு எக்ஸாம் நடத்துருவான், அந்த கொஸ்டினும் அப்படியே பார்த்துடுவோம். எப்படி கரண்ட் அஃபேர் படிக்கிறோமோ அதே மாதிரி இலக்கணத்துக்கும் TNPSCல ஒவ்வொரு நா எந்தெந்த எக்ஸாம் நடத்துறாங்களோ அதெல்லாம் அப்படியே பிரித்து பிரித்து நம்ம டெஸ்ட்டாக கொண்டு போயிட்டுனா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. இலக்கணம் ஒரு மேட்ரே கிடையாது. ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு புத்தகமாக போட்டு இவ்வளோ கொஷின்ஸு கொடுத்தா ஒர்க் அவுட் பண்ணுறது சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் பத்து கொஷின், இருபது கொஷின், முப்பது கொஷின் பார்த்துட்டு போட்டால் ஈஸியாக இருக்கும் இல்லையா? யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இதுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க, ஏன்னா இது ப்ராக்டிக்ஸ் பண்ணுறதுக்கு, சரிங்களா? ஸோ ப்ராக்டிக்ஸ் பண்ணோன்னா இங்கே இங்கே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் தான் பெஸ்ட்டு. ஏன்னா பிடிஎஃப் கொடுத்துட்டுன்னு வச்சுங்க, நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவா இருப்பீங்க. உங்ககிட்ட ஒரு பிடிஎஃப் கொடுக்குறேன், நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு நூறு கேள்வி கொடுக்குறேன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு டாப்பிக்கு நூறுத்தையும் ஆப்ஷன் ஏ பின்னு நீங்கள் தனியாக ஒரு ஷீட் எழுதின்னு வருவீங்களா? இல்லை அதிலேயே கூட பிரிண்ட் எடுத்து ஷேடோ பண்ணீங்களா? ஷேடோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் கீ செக் பண்ணீங்களா? அப்போ ஒரு கேள்விக்கு படிச்சுட்டு டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சரை பார்த்து கரெக்டு தப்புன்னு பார்த்து எத்தனை கேள்வின்னு கவுண்ட் பண்ணி நீங்கள் எழுதுறீங்க. நீங்கள் தொண்ணூற்றி ஒம்பது கூட வாங்க, நூறு கூட வாங்க, ஆனால் இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் யோசித்து பார்த்தீங்களா? பட் இதுனா ஜஸ்ட்டு நீங்கள் கொஷினை படிக்கிறீங்க, ஆப்ஷன் ஏவா பிஎஸ்சின்னு ஏதாவது ஒன்று கை வைக்கிறீங்க, கரெக்டுனா கரெக்டு, தப்புனா தப்பு, உடனே மேலே கவுண்ட் காமிச்சிடுங்க. பாருங்க, இதுலேயே மார்க் காமிச்சிடும். ஸோ லைவ் ஸ்கோர்னே வச்சிருக்கேன். இப்போதைக்கு நீ ஒரு கேள்வி ஒன்று தான், ஒரு மார்க் தான் வாங்கியிருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பை பதினொன்று இருக்கும். அதுக்கான மீனிங் என்னென்னா, கீழே இருக்கிறது மொத்த கேள்வி, மேலே இருக்கிறது நீங்கள் கரண்ட்டில் இருக்கிற கேள்வி, அவ்வளோதான். ஸோ பத்து கேள்வி பதினோரு கேள்வி எவ்வளோ மார்க் வாங்கிறீங்கன்னு அந்த நேரத்தில் லைவாகவே தெரிஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் ப்ராக்டிக்ஸுக்கு, சரிங்களா? ரிவிஷனுக்கு எல்லாத்துக்குமே, சரிங்களா? சரி, நான் நல்லா தான் இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்பா. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.